வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே, மேஷம் உங்களுக்கான love tarot reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய லவ் லைஃப், ரிலேஷன்ஷிப் லைஃப் பற்றி இப்போது என்ன தெரிஞ்சுக்க இருக்கீங்க அப்படின்றத பார்க்கலாம். மேஷ ராசி, we have moves in silence. Okay. Uh, so மேஷம், நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் சைலண்டாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? உங்களுடைய பர்சனை வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வித் சைலண்ட். ஸோ அமைதியாக நீங்கள் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பாங்க. பட் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வந்து அவங்கள ரொம்பவே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அப்சசிவாக இருக்கிறீங்க. இந்த அப்சர்வேஷன் என்ன ஆகுதுன்னா, இந்த பொசசிவ்னஸை க்ரியேட் பண்ணுது. ஓகே, அது கைண்ட் ஆஃப் அது ஒரு விதமான அன்ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்குன்ற போது அது வந்து கண்டிப்பாக கார்மிக் ரீதியான ஒரு ரீசன் தான், சரிங்களா? It's a karmic relationship சொல்லலாம். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப் கார்மிக் ரிலேஷன்ஷிப். ஸோ இதனால் வந்து நீங்கள் உங்கள் பர்சனை அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த ஒரு படலத்தில் நிறைய பொசசிவ்னஸ் தான் உங்களுக்கு வந்து க்ரியேட் ஆகிருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க மேலே அப்சஸ்டாக இருக்கிறீங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ சில விஷயங்களை சைலன்ஸாக அமைதியாக மூவ் ஆன் பண்ணி இருக்கிறீங்க, மூவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அமைதியாக. அண்ட் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஃபியர் இருக்குது, ஒரு பயம் இருக்குது. அதாவது ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்களும் வந்து ஏதாவது ஒரு குரூப்போட இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்போட ஃபேமிலி குரூப்ஸோட ஏதாவது ஒரு உங்களுடைய சர்க்கிளோட மிங்கிளாக பார்க்குறீங்க. பட் அது பண்ண முடியல உங்களால். ஏதோ ஒரு விஷயம் வந்து டாக்ஸிக்காக இருக்குது. ஓகே, ஏன்னா உங்களுடைய கம்ப்ளீட் ஒரு ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்களுடைய பர்சன் மேலே இருக்கிறதால உங்களால் மற்றவங்களோட மிங்கிள் ஆக முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை ஹாண்ட் பண்ணியிருக்கு. Okay, some kind of memories, flashbacks, இல்லை மனசில் ஏற்பட்ட அந்த ட்ராமா, ஏதோ ஒரு சைட் எஃபெக்ட் மாதிரி உங்களுக்கு ஆயிருக்கு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை ஹாண்ட் பண்ணியிருக்கு. ஓகே, பிடிச்சி வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களால் வந்து இயல்பாக உங்களுடைய லைஃப்பை உங்களால் கொண்டு போக முடியல, மற்றவங்களோட எங்கேஜாக இருக்க முடியல, மற்ற பர்சன்ஸோட எது ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி அப்படி முடியல. உங்கள் பர்சன் மேலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்சசிவ் ஆயிருக்கு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து டாக்ஸிக்காக மாறி இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஒரு விதமான பய உணர்வு இருக்குது, உங்களை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் பேட் மெமரிஸ், ஓகே, அது அண்ட் பேட் ஃப்ளாஷ்பேக்ஸ். ஸோ இந்த மாதிரியான ஒரு கெட்ட நினைவுகள், கெட்ட தருணங்கள், ஸோ இன் மெமரிஸ் இதெல்லாம் வந்து உங்களை ஹாண்ட் பண்ணி நிறுத்துது. ஸோ நீங்கள் வந்து வேறு எந்த விஷயங்களும் ஈடுபடாத அளவுக்கு, ஈவன் நீங்கள் வந்து வெளியே போனீங்கன்னா, வெளியே இருந்தீங்கன்னா, உங்களுக்கான ஒரு சர்க்கிளோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியர் பர்சனாக இருப்பீங்க. ஆனால் அது கூட பண்ண முடியாத அளவுக்கு பர்டிகுலராக உங்கள் பர்சனை பற்றியே உங்களுடைய அந்த தாட் வந்து அவங்களே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறதால, ஸோ இப்போ இது மாதிரியான ஒரு ஃபேஸில் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களோட ரீடிங் காட்டுது. Okay, let's check some. So மேற்கொண்டு அந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து உங்களை நீங்களே எங்கேயோ வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிட்ருக்கீங்க. இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது, இழப்பினுடைய வலி இருக்குது. இப்போ ப்ரெசண்ட்டில் சில விஷயம் நல்லாவே இருந்தாலுமே பட் உங்களுடைய உணர்வு ரீதியாக வந்து மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஓகே, ஸோ எல்லாத்தையும் இப்போ நீங்கள் வந்து தடுக்கிறீங்க. ஸோ எல்லா விஷயங்களையும் தடுத்து வைக்கிறீங்க. அதாவது ஒரு ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி நிற்கிறீங்க. நீங்கள் எந்த வேறு வேலைகளையும் வந்து நாட்டம் இல்லாமல் அதிகமாக உங்களுக்குள்ள மன காயங்கள் இருக்குது, வலிகள் இருக்குது, அந்த சோகங்கள் இருக்குது. என்னுடைய இமோஷன்ஸை வந்து யாரோ வந்து அப்படியே கவிழ்த்து போட்ட மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. நிறைய ஆங்ஸைட்டி எனக்கு தெரியுது. ஓகே, நிறைய சேட்னஸ் எனக்கு தெரியுது. Okay, but at the same time உங்களை நோக்கி ஒரு நியூ லவ் வந்துகிட்டே தான் இருக்குது. நியூ லவ் இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங், ஒரு சந்தோஷமான தருணங்கள் அதுவும் வந்துட்டு தான் இருக்குது. But you don't see that. நீங்கள் வந்து அதை பார்க்க மாட்டீங்க, அதை வந்து நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. Because எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து தடுத்து நிறுத்துகிற மாதிரி ஒரு சில பவுண்ட்ரிஸை வந்து நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் வரக்கூடிய நல்ல விஷயங்களை உங்களால் கன்சிடர் பண்ண முடியல. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் காயப்பட்டிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு மனதில் உங்களுக்கு வலிகள் இருக்கோ, அதை அதே அளவுக்கான ஒரு ரெக்கவரி ஹீலிங் உங்களுக்கு கிடைக்க தான் இருக்குது, சரிங்களா? பட் அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்க முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க. ஸோ நீங்களே வந்து எல்லா விஷயங்களையும் ஸ்டாப் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பழைய நினைவுகள், அதாவது இப்போ வந்து ஒரு bad memories, bad flashback, bad ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஏதோ ஒரு ட்ராமா இருக்கு இல்லையா, அதுதானே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெயினாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு பழைய கடந்த கால நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினைக்கிறதால உங்களுக்கு மிகப்பெரிய ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்னு காட்டுது. ஸோ நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னரோட எப்படி சந்தோஷமாக இருந்தீங்க, அவங்களோட நடந்த நல்ல விஷயங்கள், குட் மெமரிஸ், அதை நீங்கள் அதை நீங்கள் ரிமெம்பர் பண்ணுங்கள். அதை நீங்கள் ரிமெம்பர் பண்ணும் போது உங்களுக்கு மனதளவில் ஒரு முழுமையான ஒரு ரெக்கவரி அப்படி தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ரெக்கவரி இப்போ உங்களுக்கு தேவை. அப்போ தான் வரக்கூடிய அந்த நல்ல தருணங்களை, நியூ பிகினிங்ஸை உங்களால் வந்து அடைய முடியும். ஓகே, உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ மேஷம், ஸோ அகைன் இங்கே வர்றது நீங்கள் உங்களுடைய அதர் கேங் இருக்கும் இல்லையா, அதர் பர்சன்ஸ் இருப்பாங்க இல்லையா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, இல்லை உங்களுக்கு வந்து உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய மனசுக்கு பிடித்த ஒரு ஃப்ரெண்ட்லியான பாண்டிங் உள்ள ஒரு பர்சன்ஸ், அவங்களோட நீங்கள் வந்து மிங்கிள் ஆகிறது இந்த டைம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு காட்டுது. அண்ட் உங்களுக்கு ஃபேமிலி ரீதியான ஒரு நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பணம் ரீதியான, சொத்து ரீதியான நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ப்ராசஸ்க்கு இப்போ நீங்கள் வந்து மூவ் பண்ணீங்கன்னா it will be best for you. And அதிலிருந்து நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த அந்த ட்ராமாலேருந்து வெளியேறுவீங்க. ஓகே, அண்ட் உங்களுக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்க்கு என்னோட ரிலேஷன்ஷிப் போகணும், ஸோ அதற்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, அதற்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான சப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பட் அதற்கு முன்னாடி நீங்கள் மனதளவில் சில காயங்கள், சில வலிகள், சில ட்ராமாஸ்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். ஒரே விஷயத்தில் வந்து ஹாண்ட் ஆகிருக்கீங்க. ஓகே, ஒரே விஷயத்தில் யாரோ உங்களை வந்து பிடிச்சி வச்சிருக்க மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் வெளியேறினா மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய, நீங்கள் விருப்பப்படக்கூடிய, ஆசைப்படக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு அப்கிரேடுக்கு போகும், அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும், ஒரு கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பாக மாறும். பட் நீங்கள் இங்கே வந்து எந்நேரமும் சோகமாகவும் எல்லா விஷயங்களையும் தடுக்கிற விதமாகவும் ஒரு பவுண்ட்ரிஸோடு இருக்கும்போது ஸோ இது வந்து கண்டிப்பாக டிலே ஆகும். சரிங்களா? இப்போது டிலேஸ் ஆனதுக்கும் அதுதான் ஒரு ரீசனாக இருக்கும். நீங்கள் உங்கள் பர்சனை அப்சர்வ் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ரொம்ப, அதாவது ரொம்ப அப்சசிவாக இருக்கிறீங்க, இல்லை அவங்க உங்கள் மேலே அப்சசிவாக இருந்தது கூட உங்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வலியை கொடுத்துருக்கலாம். மேபி அவங்க உங்க மேலே அப்சசிவாக இருந்து கூட நீங்கள் அவளை அவங்கள ஒரு ஒரு time once once upon a time சொல்லலாம், அவங்க நீங்கள் ஹோல்ட் பேக் பண்ணதன் விளைவு இப்போ நீங்கள் அனுபவிக்கிறதா கூட இருக்கும். சரிங்களா? பட் ஏதோ ஒரு விஷயத்தில் ஹாண்ட் ஆகிருக்கீங்க, மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. மனதளவில் ஒரு தெளிவு, ஒரு அமைதி, ஒரு நிம்மதி அது இல்லை உங்களுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு தேவை அந்த ரெக்கவரி, அந்த ஹீலிங். சரிங்களா? ஸோ அது பாஸ்ட் ட்ராமாக்கான ரெக்கவரி, ஹீலிங், இந்த விஷயங்களை நீங்கள் வெளியேறணும். அண்ட் இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய கம்யூனிட்டி, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட கொஞ்சம் மிங்கிள் ஆகணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி நீங்கள் இமோஷ்னலி நீங்கள் ரெக்கவர் ஆகும் போது தான் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். இதற்கு யாராவது மூணாவது நபர் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது மூணாவது நபரால் எனக்கு பிரச்சனை தான் ஏற்பட்டிருக்கு, என் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் தான் வந்திருக்கு அப்படின்றத காட்டிலும், பட் இந்த டைம் நீங்கள் ரெக்கவர் ஆகும்போது மூன்றாவது நபரால் உங்களுக்கு ஆதாயங்கள் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் தான் கிடைக்கும். அதுவும் ஃபினான்ஷியல் ரீதியான சப்போர்ட் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இமோஷன் ரீதியான சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அப்போ இந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து சார்ட் அவுட் ஆகிறதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்கும், அது ரிசால்வ் ஆகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை வந்து உங்கள் மனசுக்கு பிடித்த ஒரு ரிலேட்டிவ், ஒரு உறவு, ரொம்ப நாள் பேசாமல் இருந்த ஒரு உறவு, அவங்களுடைய ஒரு இன்ட்ரோ கிடைக்குது, அவங்களுடைய ஒரு ரீகன்சிலேஷன் கிடைக்கிறதுனால அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் மூலிமா கூட உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அண்ட் ஒரு நீங்கள் பர்சனலி அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதாவது வரக்கூடிய ஒரு கடந்த கால நபரால் இப்போது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரெக்கவரி, ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. And of course new beginning நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ கண்டிப்பாக ஒரு new relationship or new beginning ரிலேஷன்ஷிப்பில் இந்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்க இருக்குது. யூனிவர்ஸ் உங்களுக்கு அதை கொடுக்க இருக்கிறாங்க. பிஃபோர் that நீங்கள் சில கட்டு, நீங்களே சில விஷயத்தில் ட்ராப் ஆகிருக்கீங்க, நீங்களே சில பவுண்ட்ரிஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? நான் இவ்வளோ தான் சிரிப்பேன், இவ்வளோ தான் இருப்பேன், இவ்வளோ தான் பண்ணுவேன், அதிலேருந்து வெளியே வாங்க, அதுலேருந்து ரெக்கவர் ஆகுங்க. ஸோ உங்களுக்கு ஏற்பட்ட அந்த மெமரிஸ், நீங்கள் அப்சர்வ் பண்ண சில விஷயங்கள், இது எல்லாத்தையும் கடந்து வரணும், அது அதுலேருந்து ரெக்கவர் ஆகணும் அப்படின்றது தான் இங்கே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ரீடிங் ஆர் மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ மேஷம் உங்களுக்கான ரீடிங் பார்த்தீங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.